வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். எனக்கு வந்து 2 சிறப்பு குழந்தைகள் இருக்கிறாங்க. என்னுடைய குழந்தைகளுக்கு வொர்க் பண்றதுக்காக நான் வந்து நிறைய ட்ரெய்னிங்கள் அட்டெண்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய குழந்தைகளுக்காக நான் தினம் தினம் வந்து புதுசு புதுசா கற்றுக்கொண்டே இருக்கிறது. அது தவிர என்னுடைய பிள்ளைகளுமே எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னுடைய பயணத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டா அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு நிறைய ஆட்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you so much. நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் நம்பர் அனுப்புகிறீங்க. நான் முடிஞ்ச அளவு என் பேரண்ட்ஸோடையெல்லாம் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். நான் இன்னும் உங்களோட எல்லாம் கதைக்கலேண்டா கண்டிப்பாக நான் வந்து டைம் எடுத்து கதைப்பேன். இண்டையான் வீடியோவில் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேணுமென்று யோசிக்கிறேன். என்னென்னா, பெற்றோர்களாகிய எங்களுடைய பொறுப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், பள்ளிக்கூடமும் நாங்களும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து வச்சிருக்க வேணும். பள்ளிக்கூடத்தோட நாங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறோமோ எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாமே நல்லது தான் கண்டிப்பாக நடக்கும். சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு போவாங்க. அப்படி இல்லாட்டிக்கு வந்துட்டு ரிசோர்ஸ் ஸ்கூல், இல்லைண்டா வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம். மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா சென்கோ இருப்பாங்க. அதுதான் அவையில் தான் எங்களோட பிள்ளைகளுக்குரிய எல்லா விஷயங்களையுமே டீல் பண்ணுவாங்க. அதே போல் ஸ்பெஷல் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சென்கோ இருக்க மாட்டாங்க. ஆனால் கிளாஸ் டீச்சர் இல்லாட்டிக்கு வந்து ஹெட் டீச்சர் தான் வந்து அந்த பிள்ளைகள் சம்மந்தமான எல்லா விஷயங்களையுமே வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. பெற்றோர்கள் எப்போவுமே பள்ளிக்கூடத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்க போறீங்கன்னா தயவு செய்து சண்டை போடாதீங்க. சண்டை போடாதீங்க மீன் உங்களுக்கு எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு உரிமை இருக்குது கண்டிப்பாக. எங்களோட பிள்ளைகளுக்கு குரல் கொடுக்கறதுக்கு 100% உரிமை எங்களுக்கு தான் இருக்குது பெற்றோர்களுக்கு. ஆனால் அதை வந்து நைஸ் வேயில் கேளுங்க. நீங்கள் நல்லா சிரித்து கதைச்சி அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து கொண்டு நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பள்ளிக்கூடம் உதவி செய்யும். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே சண்டைக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே தெரியல எனக்கு, பெற்றோர்கள் வந்து நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்சளவு பள்ளிக்கூடத்தோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருங்க. சில நேரங்களில் நானே யோசிக்கிறது, சில விஷயங்களில், சில இடங்களில், சில விஷயங்களில், சில நேரங்களில் நாங்கள் கொஞ்சம் பணிவோடு தான் இருக்க வேண்டியிருக்கும். எவ்வளவுதான் நாலேஜோ எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஒரு சில இடங்களில் நாங்கள் கொஞ்சம் பணிவோடு நடக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் உண்மையாக இருக்கும். அப்போ தான் எங்களோட பிள்ளைகள் உடைய எதிர்காலத்துக்கு அது உண்மையிலேயே நல்லது. என்ன தேவை என்றாலும் நீங்கள் வந்துட்டு எப்போவுமே ஒரு எழுத்துக்களில் இமெயில் போட்டு நீங்கள் கேளுங்க. இமெயில் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாகவும் இருக்கும். பட் இமெயில் அனுப்பும்போதும் மைண்டில் வச்சுருங்க, நைஸ் அண்ட் பொலைட் மெசேஜ் அனுப்புங்க. அப்போ தான் உண்மையாக பள்ளிக்கூடம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். இப்போ எங்களோட பள்ளிக்கூடம் எல்லாம் அப்படித்தான். நான் என்ன கேட்டாலும் எங்களோட ஹெட் டீச்சர் வந்து எனக்கு நோ சொன்னதே கிடையாது. ஏனெண்டா நான் அந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்தோட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கிறேன். அதே போல் இப்போ பள்ளிக்கூடங்கள் ஏதாச்சும் ஒர்க் ஷாப் நடந்ததுண்டா கண்டிப்பாக போங்க.
காஃபி மார்னிங் வைப்பாங்க. அந்த டைம்லலாம் போங்க. அப்படியெல்லாம் போனீங்கன்னு சொல்லி சொன்னா தான் பள்ளிக்கூடத்தோட உங்களுக்கு நல்ல ஒரு பொண்டிங் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நாங்க பெற்றோர்கள் சில நேரங்கள்ல ஃபைட் பண்ணத்தான் வேணும், உரிமைகள கேட்கத்தான் வேணும். ஆனா, அத ஒரு நல்ல பாசிட்டிவான வேல கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா தான் உங்களோட பிள்ளைகளுக்கும் அது நல்லது. நீங்களும் ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழுவீங்க இல்லையா? I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.